Thumbaipoo ஒரு தேவதாசி. thumbai என்பவள் ஒரு தேவலோக கன்னி. இவள் விதிவச பயனால் சபிக்கப்பட்டு பூலோகம் வந்தவள். தாசி குலத்தில் பிறந்து சிவனடியார்களுக்கே தனது உடலை அர்ப்பணம் செய்து பணிவிடைகள் செய்வதென்று உறுதி பூண்டாள். அதன்படியே செய்து வரும்போது சிவபெருமானே சோதனை செய்ய எண்ணியவர் சிவனடியார் வேடம் பூண்டு thumbai இல்லம் வந்து தங்கினார். இவர் சரசலீலைகள் செய்யாமல் நோய்வாய்ப்பட்டவர் போல நடித்து வாந்தி பேதி இப்படியாக ஒரே ரகளை. thumbai இதை வெறுக்கவில்லை. ஏனெனில் இவர் சிவனடியாராயிற்றே. தும்பைக்கு இரவெல்லாம் மலஜலத்தை சுத்தம் செய்வதே பணியாகியது. பொழுது புலரும் தருணம் சிவனடியாருக்கு ஆவி பிரிந்து விட்டது. அதாவது மரணமடைந்தது போல சிவபெருமான் நாடகம் அரங்கேற்றினார். என்ன செய்வாள் பாவம். இறுதிக்கடன் முடிக்க ஊராரை கூட்டி மயானத்திற்கு கொண்டு போய் சவ அடக்கம் செய்வதற்கு முன்பு இரவு சிவனடியார் கொடுத்த பணத்தை காட்டி, ஐயோ அன்போடு வந்த இவருடைய இச்சையை பூர்த்தி செய்யாத பாவியானேனே என்று கதறி எழுதாளாம். தும்பையின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் காட்சி தருகிறார். சிவபெருமான் காட்சி தந்த போது பலவிதமாக புலங்காகிதம் அடைந்து கண்ணீர் பெருக அழுகிறாள். இந்த பாவிக்கும் நீ கருணை புரிந்தாயா என்று. சிவபெருமானும் தும்பையின் பக்தியில் உருகி உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கூறுகிறார். சிவபெருமான் இவ்வாறு கேட்டவுடன் மகிழ்ச்சியில் திகைத்து போன thumbai, எனது பாதம் உமது சிரசில் என்றும் இருக்க வேண்டும் என்று வாய்க்குளறி கேட்டுவிட்டாள். அவள் மனதில் உங்கள் பாதம் என்றும் எனது சிரசில் இருக்க வேண்டும் என்று நினைத்தவள் தான் வாய் தவறி கேட்டதை நினைத்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டாள். அடியவர்களுக்கு என்றும் எதையும் மறுக்காத சிவபெருமான் மன்னிப்பு கேட்ட தும்பையை பார்த்து, பெண்ணே, நீ கேட்ட வரம்தான் சரியானது. எனது அடியவர்க்கெல்லாம் தொண்டு செய்த உமது பெருமையே பெருமை என்று கூறி அவளை thumbai செடியாக்கி அதன் பாதம் போன்ற வடிவமுள்ள மலரை என்றும் தனது சிரசில் வைத்துக் கொண்டாராம். பிரதி வருஷமும் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்திர உற்சவம் நடக்கும்போது இந்த thumbai மலரை ஏராளமாக காணலாம். கூடை கூடையாக வெளிரென்ற வெண்மை நிறத்தில் இம்மலர்கள் ஏகாம்பரநாதரின் மேலே காணும் போது நமக்கு தேவலோகத்தில் இருப்பது போன்ற உணர்வையே உண்டாக்கும்.